வாழ்வின் பல்வேறு தருணங்களில் நாம் உணர்ச்சியின் வசம் அகப்படுகிறோம். மகிழ்ச்சி, மனநிறைவு, உற்சாகம், சோகம், துக்கம், மனசோர்வு, ஏமாற்றம், கோபம், ஆத்திரம், விரக்தி, எரிச்சல், வெறுப்பு, பயம், பதட்டம், பீதி, அவநம்பிக்கை, ஆச்சரியம், வியப்பு, திகைப்பு போன்ற அடிப்படை உணர்வுகளின் வழியாக அன்பு, பாசம், அரவணைப்பு, இரக்கம், நன்றியுணர்வு, பாராட்டு, அங்கீகாரம், நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, பெருமை, திருப்தி, சுயமரியாதை, தன்னம்பிக்கை, அமைதி போன்ற நேர்மறை உணர்வுகளையும், பொறாமை, பேராசை, வருத்தம், சங்கடம் போன்ற எதிர்மறை உணர்வுகளையும் அனுபவிக்கிறோம். இந்த உணர்ச்சிகள் சில சமயங்களில் ஒன்றோடு ஒன்று கலப்பதும் உண்டு. சில சமயம் வெறுமையில் ஆழ்ந்து விடுவதும் உண்டு. என் நிலையில் இருப்பினும் இந்த உணர்வுகளை நிதானமாக, முழுமையாக அனுபவிக்க நாம் பழக வேண்டும். வேகமொன்றே குறிக்கோள் என்று சுற்றித் திரியும் இந்நாட்களில் இதை வேறு கவனிக்க வேண்டுமா என்ற கேள்வி எழலாம். நியாயமான கேள்வியே. ஆனால் வேகத்தில் உருவான அன்பும் பாசமும் பயமும் பதட்டமும் எப்போதும் நல்ல விளைவுகளையே இதுவரை உங்களுக்கு தந்துள்ளதெனில் நீங்கள் எதுவும் யோசிக்க வேண்டியதில்லை. வாழ்க்கை போகும் பாதையில் வாழ்வின் வேகத்தில் தாராளமாக பயணத்தை தொடரலாம். ஆனால் சிலருக்கு அப்படி அல்ல. சிலருக்கு எத்தனை நன்மைகள் தன்னை சுற்றி நடந்து கொண்டே இருந்தாலும், சில நிமிட ஆனந்தம் கிட்டினாலும் பெரும்பாலும் வெறுமையையே அவர் மனது உணருமாயின் அவருக்கு இப்பயிற்சி மிக மிக முக்கியம். என் நிலையில் இருப்பினும் உணர்ச்சிகளை நிதானமாக முழுமையாக அனுபவிக்க பழக வேண்டும். ஒருவருக்கு அவருடைய உணர்ச்சிகளே நல்ல தோழனாக அமைய வேண்டும். எண்ணிய மாத்திரத்தில் நாம் இந்த நொடி எப்படி உணர்கிறோம் என்று யோசித்து அதற்கேற்ப முடிவுகளை எடுத்தால் ஒருவேளை அந்த வெறுமை நீங்கி நேர்மறை உணர்வுகள் வளரலாம். எண்ணம் போல் வாழ்க்கை என்பது எத்தனை உண்மையோ, உணர்வுகளுக்கு ஏற்பதான் எண்ணங்கள் என்பதும் உண்மையே. துளியும் சிந்திக்க முடியாத போது ஆழ்ந்து மூச்சை உள்ளிழுத்து உள்ளடக்கி எங்கு பயணிக்கிறது மூச்சு என்று ஒருமுறை சிந்தித்து வெளிவிட வேண்டும். அப்படி வெளிவிட மனதில் அமைதி பிறக்கும்.
அமைதி என்ற உணர்விலிருந்தே தெளிவான சிந்தனை பிறக்கும். தெளிவான சிந்தனைகளே எண்ணங்களாக பரிணமிக்கும். தீர்க்கமான எண்ணங்களே செயல்களாக மாறும். வெறும் ஒரு மூச்சில் இவை அத்தனையும் நடக்கும். ஒவ்வொரு மூச்சிலும் கவனம் செலுத்தினால் வாழ்க்கையின் பல்வேறு உணர்வுகளின் உண்மை அர்த்தம் புரியும். வாழ்க்கையை உச்சம் நோக்கி நகர்த்த இதுவும் ஒரு வழியாகும். எண்ணத்தின் பால் செயல், மூச்சே முழு முதல். உணர்ச்சிகளின் உண்மை சிந்தனையில் தூய்மை, தூய்மையின் வெகுமதி உண்மையான அமைதி. கண்காணியுங்கள் மூச்சை, உணர்ச்சிகளை, எண்ணங்களை, செயல்களை. மலரும் பூ போல வாழ்க்கை மாறும். வள்ளுவன் வாக்கு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினுந் தள்ளாமை நீர்த்து. விளக்கம்: உயர்ந்த நிலைகளையே நினைவில் எல்லோரும் நினைத்து வர வேண்டும். அந்த நிலை கைகூடாத போதும் அப்படி நினைப்பதை மட்டும் கைவிடக்கூடாது.